Hi everyone, welcome to Global Shorthand Academy. Department of Technical Educationல இருந்து சில முக்கியமான அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாமினேஷன்லேருந்து உங்களுக்கு சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம், கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன்ஸில் வர டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட், அக்கௌண்டன்சிக்குன்னு சொல்லிட்டு அதை ரிலேட்டடாக சில அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்டேட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம். அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா guidelines for question paper setting, question paper எப்படி செட் பண்ணணும், வேல்யூவேஷன் ஸ்கீம் எப்படி கரெக்ஷன்ஸ் பண்ணணும், அப்புறம் மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் அந்த மாடல் ஃபார்ம்ஸ், டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ண சிலபஸில் சில எரர்ஸ் இருக்குது. ஸோ அதையுமே நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி என்னென்ன எரர்ஸ் ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ண சிலபஸில் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஷார்ட் ஹேண்ட் ரிலேட்டடான மொத்த டீட்டெயிலுமே நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? கொடுத்துருக்காங்க பாருங்கள் இண்டெக்ஸில் errata, general explanatory note on question paper preparation, guidelines for setting of question papers for shorthand, scheme of valuation for uh, shorthand English first paper for all including all grades. அதே மாதிரி தமிழுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா செகண்ட் பேப்பர் எப்படி வந்து வேல்யூட் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்க்கும் சரி தமிழுக்கும் சரி. அதுக்கப்புறமா டைப்ரைட்டிங் கொடுத்துருக்காங்க. அப்புறம் model question papers of shorthand for all grades கொடுத்துருக்காங்க. இதை ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ண சிலபஸில் என்ன எரர்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? கொடுத்துருக்காங்க பாருங்கள். For all subjects and grades of commerce subjects in accountancy, shorthand and typewriting having paper one and two, அந்த சப்ஜெக்ட்ஸுக்கு என்ன புதுசாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஆல்ரெடி கொண்டு வந்த பப்ளிஷ் பண்ண சிலபஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் மார்க் வந்து நாற்பத்தஞ்சுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது முன்ன தேர்ட்டி ஃபைவ் இருந்துச்சு, இப்போ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அதை ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. திரும்பவுமே மினிமம் ஒரு ஒரு பேப்பர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு எடுத்துருக்கணும். டோட்டல் ரெண்டு பேப்பர்லேயும் கூட்டணும் அப்படின்னா தொண்ணூறு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மினிமம் ஒரு ஒரு பேப்பர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு தேர்ட்டி ஃபைவ் எடுத்துருக்கணும். டூ ஹண்ட்ரடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து நைன்ட்டி வந்து வரணும். ஒரு பேப்பரில் நீங்கள் வந்து முப்பத்தஞ்சு, இன்னொரு பேப்பரில் வந்து ஐம்பத்தஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா டோட்டல் தொண்ணூறு வருது. ஒரு ஒரு பேப்பர்லேயும் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு எடுத்தாச்சு. ஸோ பாஸு. சரிங்களா? இதுதான் ரிவைஸ்டு ரூல். இது ஆல்ரெடி இருந்தது தான். இப்போ கொண்டு வந்த சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிஸ்டேக்ஸ் இருந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இருந்தது தான். ஸோ இது ஒரு நல்ல நியூஸு. ஒரு ஒரு ஃபஸ்ட் பேப்பரில் தேர்ட்டி ஃபைவ் எடுக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். செகண்ட் பேப்பரில் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் கண்டிப்பாக வந்து ஸ்கோர் பண்ணணும். அதுவுமே ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இந்த ரூல் அவங்க திரும்ப இதை ரிவைஸ் பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். சரிங்களா? ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணணும். இதுக்கப்புறமே வந்து ஷார்ட் ஹேண்ட் பாஸ் பண்ணல அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். சரிங்களா? தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ்ன்றது ஃபஸ்ட் பேப்பரில் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். செகண்ட் பேப்பரில் நீங்கள் நல்லா கண்டென்ட்டெல்லாம் நீங்கள் புரிஞ்சுட்டு எழுதுனீங்க அப்படின்னா செகண்ட் பேப்பருமே ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து மினிமம் சொல்கிறேன், சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, இது ரிவைஸ்டு ரூல். இந்த ரூல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் வந்து ஷார்ட் ஹேண்டில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். ரிவைஸ்டு கொஸ்டின்ஸ் அண்ட் எக்ஸசைஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, shorthand Tamil junior grade paper டூவில் கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? சுருக்கெழுத்து விதிகள் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது வந்து எக்ஸசைஸ் நம்பர் சிக்ஸ்டி ஒன் வரைக்கும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எந்த சாப்டர் வரைக்கும் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் இருபது வரைக்கும். சரிங்களா? சாப்டர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா எண்களும் பேச்சை எடுக்கும் முறையும், அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கெழுத்து விதிகள்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Next shorthand Tamil senior grade paper டூவில் என்ன சொல்லியிருக்காங்க வந்து பாருங்க. Questions shall be prepared up to page number one ninety of shorthand Tamil shorthand book Srinivasa Rao method for twenty questions of outline of words replacing one of the questions from elaboration அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா செகண்ட் பேப்பர் பொறுத்த வரைக்கும் கண்டென்சேஷன் எலாபரேஷன் மட்டும் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ப்ரீவியஸ் சிலபஸில். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எலாபரேஷனில் வந்து ஒரு கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு ஒரு இருபது மார்க்குக்கு வந்து அவுட்லைன்ஸ் ஃபார் வேர்ட்ஸ் அது வந்து கேட்போன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வேர்ட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு வந்து அவுட்லைன் வந்து கரெக்டான அவுட்லைன் வந்து நம்ம எழுதி காட்டணும். இந்த அவுட்லைன்ஸ் வந்து எது வரைக்கும் கேட்பாங்க அப்படின்னா உங்களுக்கு சீனிவாச ராவ் புக் இருக்குங்க இல்லையா, லெசன்ஸ் புக்கு, அதில் பேஜ் நம்பர் ஒன் நைன்ட்டி வரைக்கும் சட்டமன்றம் சம்பந்தமான சொற்கள் அது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்குறாங்க. அதுக்கப்புறமா கிழமைகள், மாதங்கள், சிறப்பு பெயர்கள், ஆங்கில மொழி சொற்கள், வடமொழி சொற்கள் இருக்குது, அதெல்லாம் தேவைப்படாது. சரிங்களா? நீங்கள் சட்டமன்றம் சம்பந்தமான சொற்கள் வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா பார்க்கணும். அதில் இருந்தால் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் கேட்போன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா எலாபரேஷன்லேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு ஒரு இருபது மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லைன்ஸ் கேட்போன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? கண்டென்சேஷனுக்கு அஞ்சு மார்க், அதாவது ஷார்ட் ஹேண்டில் எழுதுறதுக்கு ஒரு அஞ்சு மார்க்கு, எலாபரேஷனில் ஷார்ட் ஹேண்டில் எழுதுறதுக்கு ஒரு அஞ்சு மார்க். ஸோ அதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ரீவியஸ் சிலபஸில் வந்து மென்ஷன் பண்ணலை. ஸோ இதுதான் வந்து சிலபஸில் இருந்த எரர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா டோட் சார்பாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். எஸ்பெஷலி வந்து முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் போதும் ஹண்ட்ரடுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ஸோ இதுக்கப்புறமா ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஃபஸ்ட் பேப்பருக்கும் ஃபஸ்ட் பேப்பர் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். செகண்ட் பேப்பருமே ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. செகண்ட் பேப்பரில் நீங்கள் பல்காக ஸ்கோர் பண்ணிங்கன்னா தான் ஃபஸ்ட் பேப்பரில் தேர்ட்டி ஃபைவ் எடுத்தாலும் பாஸ்ன்ற மாதிரி ஆகும். அடுத்தடுத்த வீடியோவில் இருந்து டோட் சார்பாக வந்திருக்கிற அப்டேட்ஸ் ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? Thank you.